பின்னே சில மகான்கள் கூட இப்படி தன்னுடைய மோட்ச இன்பத்தையும் துறந்து உலகப் பணியே செய்ய விரும்புவதாக சொல்லியிருக்கிறார்களே என்றால், அது சுயநலமே பேணி கர்மாவை ஜாஸ்தியாக்கிக் கொள்ளும் நமக்கு ஆரம்ப நிலைகளில் பரோபகாரம் தொண்டு முதலியவற்றில் ஈடுபாட்டை உண்டாக்கி கொடுப்பதற்கு தூண்டுகோலாகத்தான். அவர்கள் மோக்ஷானந்தத்தையே சாக்ரிஃபைஸ் பண்ண தயாராக இருக்கிறார்கள் என்றால்தான் நாமும் இந்த லோகத்தின் அல்ப ஆனந்தங்களுக்காகவே பிறர் நலனை கெடுத்தும் சுயநலமாக பண்ணுபவைகளை சாக்ரிஃபைஸ் செய்ய பார்க்கலாம் என்ற நல் அறிவு தோன்றும். ஸ்வய மோட்சத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணும் அளவுக்கு பரோபகாரத்தை உயர்த்தி சொன்ன மகான்கள் சிலர் இருக்கின்றார்கள் என்றால், எதிர்வெட்டாக எத்தனையோ பரோபகாரம் பொதுப்பணி என்று செய்த பெரியவர்களில் சிலர் அப்புறம் இதெல்லாம் என்ன மாயை என்று தூக்கி போட்டுவிட்டு ஏகாந்தத்திலே உட்கார்ந்து விட்டார்கள் என்றும் பார்க்கிறோம். ஆக நம்முடைய நிலையில் திரைக்கு இந்தண்டை இருட்டிலேயே காரியங்கள் பண்ணிக்கொண்டு போக வேண்டியதுதான் என்றாலும் திரை கிழிந்து விலகுவதற்காகத்தான் செய்வது எல்லாம் என்ற பிரக்ஞை மறந்து போகக்கூடாது. அது கொஞ்சம் கொஞ்சம் கிழிந்து விலகி ஞான பிரகாசம் வர ஆரம்பிக்கும் போது காரியம் முடிந்து பேசாமல் அந்த வெளிச்சத்தில் அப்படியே ஆனந்தமாக உட்கார்ந்திருக்க வேண்டியதே முறை என்றுதான் இருக்கணுமே தவிர, நான் தான் உபகாரம் பண்ணுகிறேனாக்கும் அதை விடாமல் பண்ணிக்கொண்டேதான் இருப்பேன் என்று மறுபடி ஈகோ திரையை இழுத்து விட்டு கொண்டு இருட்டிலேயே முழுகி போகக்கூடாது. கொஞ்சம் அந்த ஞான ரஷ்மிகள் இந்த பக்கம் வர ஆரம்பிக்கும் போது காரிய ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். இத்தனாம் பெரிய லோகத்தில் கோடானு கோடி பிராணிகளும் கர்மாப்படிதான் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய சேவை எல்லாம் அல்பத்திலும் அல்பம்தான். இது இல்லாமல் ஒன்றும் நடக்காது என்று அகம்பாவம் பட்டுக்கொண்டு நமக்கு அவன் அளிக்கக்கூடிய பரம ஸ்ரேயசுக்கு திரை போட்டுக் கொள்ளாமல் இருப்போம். பிளான் போட்டுக்கொண்டு நாமாக ஒன்றும் செய்யாமல் சும்மா இருந்து கொண்டிருப்போம். அது அது எந்தெந்த வழியில் போகிறதோ அந்தந்த வழியில் போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும், அதுதான் ஈஸ்வர சங்கல்பம் என்று விட்டுவிட்டு இருப்போம் என்பதாக விலகிப் போகும் மனோபாவத்தை அப்போது வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு ஆத்மாவையே பிடித்துக் கொள்ளும் தியான விசாராதிகளை தீவிரமாக அனுஷ்டிக்க முயல வேண்டும். சும்மா இருப்பதாலும் லோகோபகாரம். சும்மா இருந்து கொண்டிருக்கிற ஞானியால் லோகத்துக்கு உபகாரம் இல்லை என்று சொல்வது கூட தப்புத்தான். அப்படி சில பேர் இருப்பதால் தான் மற்றவர்களுக்கும் அந்த ஞானிகளுடைய சாந்தியையும் ஆனந்தத்தையும் பார்த்து தாங்களும் க்ஷணக்காலமாவது மனசை அடக்கி இருக்கிற உயர்ந்த அனுபவம் கிடைக்கிறது.
நேரே ஒரு ஞானியை பார்க்கும்போதுதான் அவனுடைய சந்நிதி விசேஷத்தால் நமக்கும் இப்படி ஒரு விஸ்ராந்தி கிடைக்கிறது என்று இல்லை. சுகப்பிரம்மம், ஜடபரதர், சதாசிவ பிரம்மேந்திராள் போன்ற சும்மா இருந்தவர்களை பற்றி படிக்கும்போது கேட்கும்போது கூட தன்னால் நம்முடைய சஞ்சல மனசையும் ஒரு பெரிய சாந்தி வந்து கொஞ்சம் கவி கொள்கிறது. சாப்பாடு போடுவது, மருந்து போடுவது, பணம் காசு கொடுப்பது முதலிய எல்லாவற்றையும் விட இந்த சாந்த உபகாரம்தான் பெரிய உபகாரம். அது மாத்திரமில்லாமல் இப்படிப்பட்ட ஞானிகளின் மூலமாகவே ஈஸ்வரன் தன்னுடைய அனுகிரகத்தை வெளிப்படுத்தி லோக விஷயமாகவே ஜனங்களுக்கு உள்ள சிரமங்களை கூட தீர்த்து பரமோபகாரம் நடக்கச் செய்கிறான். ஆனாலும் அவன் ஞானி என்னவோ தான் உபசரிப்பதாக நினைக்காமல் சும்மா நிலையிலேயே தான் ஊறி போய் கிடப்பான். காரியம் இன்மையைச் சொல்லவே ஓயா காரிய அவதாரம். இந்த நிலைக்கு வழி திறந்து விடுவதற்காகவே அவதாரம் பண்ண வேண்டும் என்று சுவாமி தட்சிணாமூர்த்தி நினைத்தார். ஒன்றும் செய்யாமல் இருப்பதை ஜனங்களுக்கு நன்றாக ஞாபகப்படுத்தி நிலைநாட்டுவதற்காக இதுவரை ஒன்றும் செய்யாமல் சும்மா இருந்து கொண்டிருக்கும் நாம் அவதாரம் செய்து சுற்றி சுற்றி சஞ்சாரம் செய்து ஊர் ஊராக உபதேசம் செய்து சபை சபையாக வாதம் செய்து கட்டுக்கட்டாக புஸ்தகங்கள் எழுதி அத்வைத சித்தாந்த ஸ்தாபனம் செய்ய வேண்டும். எத்தனைக்கு எத்தனை பேச்சே இல்லை என்று இருந்துவிட்டோமோ அத்தனைக்கு அத்தனை பேசி அலைந்து திரிந்து பேசாமல் அசையாமல் இருப்பதற்கான லட்சியத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். விடாமல் சிரித்தவாறு காரியமே பண்ணாமல் இருந்து கொண்டிருக்கும் தாம் ஓயாமல் காரியம் பண்ணி கொண்டிருக்கிற ஜனங்களிடம் போய் காரியமே பண்ணாமல் இருக்கும் நிலையை பற்றி தெரிவிப்பதாக ஓயாமல் காரியம் பண்ண வேண்டும் என்றிப்படி சுவாமி தீர்மானித்துக் கொண்டார். சம்பு சங்கரன் ஆனார். அஜ்ஞானாந்தர் கனகபதிதான் ஆத்ம வித்யோபதேசை திராதும் லோகான் பவதவசிகா தாப பாபஸ்யமானான் முக்த்வா மௌனம் வடவிடபினோ மூலதோ நிஷ்பதந்தி சம்போர் மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. ஆச்சாரியாளை நேரே பார்த்து அதிலே ஆனந்தம் பொங்கி சொன்ன வாக்காக இந்த ஸ்லோகம் இருக்கிறது. சரதி புவனே உலகத்திலே நடமாடிக் கொண்டிருக்கிறார் என்று நிகழ்காலமாக நேரே பார்த்தது பார்த்தபடி சொல்லியிருக்கிறது. நடமாடுவது யார்? சம்போர் மூர்த்தி, சம்புவின் மூர்த்தி, சம்பு என்கிற சிவனுடைய மூர்த்தி. பரமேஸ்வரனின் முக்கியமான பெயர்களில் சம்பு என்பது ஒன்று. சம்போ மகாதேவா என்றே சொல்வது வழக்கம். சிவபக்தர்களை சைவர் என்பது போலவே சாம்பவர், பரம சாம்பவர் என்றும் சொல்வது உண்டு. சம்பு என்ற பதத்தின் அடியாக உண்டானதே சாம்பவ என்பது. சம்பு பத்னியான அம்பாளை சாம்பவி என்று சொல்வார்கள். பலவிதமான தீட்சைகளில் சாம்பவி தீட்சை விசேஷமானது. சரி, சம்பு என்றால் என்ன? பரமசிவனுக்கு ஏன் அப்படி பெயர் ஏற்பட்டது?
சம் என்றால் நித்திய சுகம், இன்பம் என்பது பொதுவாக சொல்கிற அர்த்தம். ருத்ர சமகங்களில் சம் மயஸ் என்று இரண்டு விதமாக இன்பங்களை சொல்லியிருக்கும். ஈஸ்வரனுக்கு சம்பு என்பதோடு மயோபு என்றும் ருத்ரத்தில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. சம் மயஸ் என்ற இரண்டு இன்பம் என்ற அர்த்தம் கொடுப்பதால் ருத்ர சமக பாஷ்யக்காரர்கள் இவற்றில் ஒன்று லௌகிக சுகம் என்றும் மற்றது மோட்ச சுகம் என்றும் அர்த்தம் பண்ணியிருக்கிறார்கள். சம் ஒன்றை மட்டும் சொல்கிறபோது அதுவேதான் மோட்ச சுகமாக உள்ள நித்திய சுகமாகும். சம் முக்கு பூவாக இருப்பது சம்பு. பூ என்றால் உற்பத்தி ஆகிற இடம். நாம் எல்லாரும் உற்பத்தியாகிற இடமாக இந்த மண் உலகம் இருப்பதால் இதற்கு பூலோகம் என்று பெயர். நித்யானந்தமாகிற சம் உற்பத்தியாகும் இடமே சம்பு. பரமேஸ்வரன் அத்வைத பிரம்மமாக தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது மோக்ஷானந்த உற்பத்தி ஸ்தானமாக இருப்பதால் அவருக்கு சம்பு என்று பெயர். அதைத்தான் தட்சிணாமூர்த்தி கோலத்தைத்தான் வடவிடபினோ மூலத்தோ என்பதும் அதற்கு முந்தி வரும் மௌனம் என்பது குறிப்பிடுகிறது. வடவிடப்பி என்றால் வடவிருட்சம், அதாவது ஆலமரம். ஆலமரத்தின் அடியில் வேரில்தான் தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து கொண்டு இருப்பார். அவர் வடவிடப்பி மூலஸ்திதர். மூலம் என்றால் வேர். அவர் மௌனமாக இருப்பவர். ஏன் அப்படி? பேசுவது என்றால் பேச்சை கேட்க இன்னொருத்தர் இருக்கணும். தனியாக உள்ளபோது பேச்சுக்கு இடமில்லை. அவர் தன்னை தவிர வேறே எதுவும் எவரும் இல்லை என்று தெரிந்து கொண்டிருப்பதான பிரம்ம ஞானத்தின் ஸ்வரூபமாக இருக்கிறவர். அதனால் மௌனியாக இருக்கிறார். பேசுவதற்கு விஷயம் வேண்டும், விஷயத்தை நினைக்க மனஸ் வேண்டும். இவரோ மனஸ் என்ற மாயா பதார்த்தம் அழிந்து போய்விட்ட சத்திய நிலையில் இருப்பவர். மனஸ் நினைப்பு எதுவும் இல்லாத போது வார்த்தை எப்படி எழும்ப முடியும்? அப்போது மௌனமாகத்தானே இருக்க வேண்டும். ஆத்மானந்தம் என்ற நித்திய சுகமான சம்மின் உற்பத்தி ஸ்தானமாக, அதாவது சம்புவாக ஒரே மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருப்பது அவருடைய ஸ்வபாவம். நதிகளுக்கெல்லாம் உற்பத்தி ஸ்தானம் என்று ஒன்று உண்டு. அந்த இடம் மலைகளின் உச்சியின் ஒரு சின்ன மடு மாதிரி இருக்கும். அதில் ஜலம் தேங்கி இருக்கும். கங்கோத்திரிக்கும் கொஞ்சம் வடக்கே இப்படித்தான் இருக்கிறது. அதில் இருந்து பசுவின் வாய் மாதிரியான கோமுகி என்கிற பாறை அமைப்புகள் வழியே கங்கை நதியாக விழுகிறது. காவிரியின் உற்பத்தி ஸ்தானம் குடகு தேசத்தில் சஹ்யாத்திரி என்கிற மலைத்தொடரில் பிரம்மகிரி என்ற மலையில் தலைக்காவேரி என்றே சொல்லும் இடத்தில் ஒரு சின்ன மடு மாதிரிதான் இருக்கிறது.
அந்தந்த உற்பத்தி ஸ்தானங்களில் ஜலம் அதுபாட்டுக்கு சின்ன மடுவாக தேங்கியிருந்து விட்டால் அதனால் லோகத்திற்கு என்ன பிரயோஜனம்? ரொம்பவும் கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு மலை காடு எல்லாம் தாண்டி போய் அந்த உற்பத்தி ஸ்தானத்தை அடையக்கூடிய வெகு சிலரை தவிர மற்ற எல்லோருக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது. வானாளை கொடுத்து வான தீர்த்தம் என்பார்கள். தாமிரபரணியின் உற்பத்தி ஸ்தானமான வான தீர்த்தத்தை அடைவது அத்தனை கஷ்டம் என்பதை இப்படி சொல்வார்கள். அலையடிக்காமல் சத்தம் போடாமல் இருந்த இடத்திலேயே தேங்கியுள்ள மடு அந்த உற்பத்தி ஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு அலையடித்து சத்தம் போட்டுக்கொண்டு நதியாக பாய்ந்தால்தான் லோகத்திற்கு பிரயோஜனம். தட்சிணாமூர்த்தி சம்புவாக இருந்த இடத்திலேயே சத்தமில்லாமல் மௌனமாக ஒரு மடு மாதிரி ஊற்றின் உற்பத்தி ஸ்தானம் மாதிரி இருப்பது வழக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டே ஒரு நதியின் உற்பத்தி ஸ்தானத்திற்கு சில பேர் மட்டும் போய் அந்த தீர்த்தத்தினால் பிரயோஜனம் அடைகிறது போல, கஷ்டமான சாதனையெல்லாம் பண்ணி முடித்த பெரியவர்களான சனகாதி மகரிஷிகள் போன்றவர்கள் மட்டுமே அவரிடம் போய் ஆத்மார்த்தமான பிரயோஜனம் அடைய முடிந்தது. அப்படிப்பட்ட மகரிஷிகளிடம் இருந்து மற்றும் அநேக மகான்களிடமிருந்தும் லோகம் பிரயோஜனம் அடைந்து வந்தது. நேராக லோக ஜனங்களால் அத்தனை சாதனைகளை செய்து தட்சிணாமூர்த்தியிடம் போக முடியாது. இப்போது, அதாவது சுமார் 2500 வருஷத்திற்கு முன், லோக ஜனங்கள் மகரிஷிகளின் உபதேசங்களை தள்ளிவிட்டு தப்பான உபதேசங்களையே எடுத்துக்கொண்டிருந்தார்கள். சரியான வழியை விட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் அகப்பட்டு கொண்ட மாதிரி ஆகிவிட்டார்கள். அதைத்தான் அஜ்ஞானாந்தர் கனக பதிதான் என்று ஸ்லோக ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறது. அஜ்ஞானம் என்கிற அடர்ந்த காட்டின் நடுவில் மாட்டிக்கொண்ட ஜனங்களை என்று அர்த்தம். காட்டு மத்தியில் மாட்டிக்கொண்டாலே கஷ்டம். அதோடு அந்த காடு தீப்பற்றி கொண்டு வேறு எரிய ஆரம்பித்து விட்டால் இன்னும் எத்தனை பெரிய கஷ்டமாகும். அஜ்ஞானம் என்ற காட்டு மத்தியில் போனால் மோட்சத்தின் வழிக்கு ரொம்பவும் தள்ளி போய்விட்டதாக ஆகும். மோட்ச வழிக்கு நேர்மாறானது அது. அப்படியென்றால் என்ன அர்த்தம்? பந்த மோட்சம் என்பவற்றை எதிரெதிர் விஷயங்களாகச் சொல்கிறோம். பந்தம் என்றால் தளை, விலங்கு போட்டு கட்டி வைத்திருக்கின்ற ஜனன மரண சுழலான சம்சார பந்தத்தை அது குறிக்கிறது. மோட்சம் என்றால் தளை போய்விட்ட கட்டற்ற சுதந்திர நிலை. தானே பரமாத்மா என்ற அத்வைத அனுபவத்தை தரும் ஞானம்தான் அப்படிப்பட்ட மோட்சத்தை தரும் ராஜபாட்டை. அஜ்ஞானம் என்பது காட்டு மத்தி. அதில் சம்சாரம் என்ற காட்டு தீ பிடித்து கொண்டு ஜனங்கள் அதன் ஜுவாலையில் வெந்து வறுபட்டு கொண்டிருந்தார்கள். பததவ சிகாதாப பாபஸ்யமானான் என்று இதைத்தான் சொல்லியிருக்கிறது. பவதன சிகா என்றால் சம்சாரம் ஆகிய காட்டு தீ. நதியின் ஆரம்பஸ்தானமான ஊற்று மாதிரி சம்புவான தட்சிணாமூர்த்தி கைலாச லோகத்தில் வட விருட்சத்தின் அடியில் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பதாகச் சொன்னேன். அது என்ன ஊற்று? சம் என்று வேதம் சொல்லும் நித்திய சுகமாகிற தீர்த்தம் ஊறுகிற ஊற்று. நித்திய சுகம் என்னவென்றால் ஞானமயமான அத்வைத மோட்சம்தான்.
அது தவிர பாக்கி எல்லா இன்பங்களும் அனித்திய சுகங்களே. அந்த சம்மின் உற்பத்தி ஸ்தானமான பூவாக இருப்பவர்தான் சம்பு. சம்பு என்றால் சம்சாரத்தில் இருந்து விடுவிக்கும் ஞானமாகிய நித்திய சுக தீர்த்தத்தின் உற்பத்தி ஸ்தானமாகிய ஊற்று. இப்போது இரண்டையும் இணைத்து பார்க்கலாம். இங்கே ஜனங்களால் அஞ்ஞான காட்டில் சம்சார அக்னியின் தாபத்தில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தக்ஷிணாமூர்த்தியோ ஞான தீர்த்தமாகிய மோட்ச சுகத்தில் ஊற்றாக ஜில்லென்று இருக்கிறார். இந்த நெருப்பை அணைக்க வேண்டுமானால் அந்த தீர்த்தத்தை கொண்டுதானே பண்ண முடியும். ஆனால் அந்த சம்பு ஊற்று ஏதோ உச்சிஸ்தானத்தில் சனகர் போன்றவர்களால் மட்டுமே அடையக்கூடியதாக அல்லவா இருக்கிறது. அதை எப்படி இந்த உலக மட்டத்திற்கு, அஞ்ஞான ஜீவ சமூகத்தின் மட்டத்திற்கு கொண்டு வருவது? பகீரதன் ஆகாசத்தில் இருந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த மாதிரி இந்த சம்புவை யாரும் கொண்டு வர முடியாது. கங்கையின் சக்தியையும் தாங்கிக் கொண்டு அளவாக கட்டுப்படுத்தி பூமிக்கு அனுப்பி அவரையே இறக்கிக் கொண்டு வர யாருக்கு சக்தி உண்டு? வெளி மனுஷர்கள் யாருக்கும் அந்த சக்தி இல்லை. ஏனென்றால் அவர் தமக்கு வெளியாக வேறாக எதுவுமே இல்லாத அத்வைத சமாதியிலேயே இருந்து கொண்டிருப்பவர். அந்த சமாதியில் இருந்து அவரை யாரும் அசைக்க முடியாது. அப்படியானால் இங்கே அஞ்ஞான காட்டில் சம்சார தீ பற்றி எரியும் போது ஞான மோட்ச ஊற்றாக அவர் இருந்தும் கூட அந்த தீர்த்தத்தால் இந்த அக்னியை அணைப்பதற்கு இல்லாமல் இதில் ஜனங்கள் வெந்து மடிய வேண்டியதுதானா?